வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Rajkumar, C P T Kani Hema real estate சார்பாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ லேண்டை பார்க்க வந்திருக்கோங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் டு வேடசந்தூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கேதியரும்பு இந்த வில்லேஜில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கேதியரும்புலேருந்து சரியாக உங்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம லேண்டு பார்க்கும் போகும்போது அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கிறோங்க. நியர்பை எல்லாம் குடியிருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது கட் ரோடுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதாங்க அந்த கட் ரோடு. இந்த கட் ரோட்டில் அப்படி உள்ளே போனோம்னா அந்தந்த ஏரியாவில் அந்த லேண்ட் ஓனர் வந்து விவசாயம் செஞ்சு குடியிருக்கு குடியிருந்து வராங்கங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இந்த பூமியில் தென்னை போட்டிருக்காங்க, எல்லாம் விவசாயம் செஞ்சு வராங்க. இந்த ஏரியாவுக்குள்ளே போகும்போது பச்சை பசேன்னு நல்லா இருக்குமுங்க. கட் ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தானுங்க. லேண்டுக்கு வந்தாச்சுங்க. இதாங்க அந்த லேண்டுக்கு முன்னாடி இருக்கிற கட் ரோடுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்கு. கிழக்க பார்த்த பூமிங்க. இந்த பூமி கிழக்க பார்த்த பூமி. அப்படியே லேண்டுக்குள்ளே போயிடலாங்க. இதுதாங்க நான் சொன்ன அஞ்சு ஏக்கர் பூமி. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு தாங்க எப்படியா இருக்குது. மற்ற எல்லா லேண்டும் எல்லா தோட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சு வராங்க. லேண்ட் ஓனருக்கு வந்து தோட்டம் நிறைய இருக்குங்க. வந்து பார்க்க முடியாது, பராமரிக்க முடியாமல் லேண்டு வந்து தரிசாக இருக்குங்க. மற்றபடி இந்த பூமியில் எந்த குறையும் இல்லைங்க. வாட்டர் சோர்ஸு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க. நல்லா பூமிங்க, செம்மண் பூமி. சுற்றிலும் விவசாயம் செஞ்சு வராங்க. இந்த பூமிக்கு வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா வேறு லேண்டு ஒருத்தர் இருக்குங்க. அந்த லேண்டுக்கு அந்த லேண்டில் ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. அந்த கிணத்துல வந்து இப்போ விசிட் இந்த லேண்டை விசிட் பார்க்க வரும்போது தெரியுங்க. அந்த கிணத்துல தண்ணி மேலால் இருக்குங்க. அவ்வளோ தூரம் தண்ணி நல்லா வாட்டர் சோர்ஸாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் இருக்குங்க. ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி அஞ்சு லட்சம் விலை சொல்கிறாங்க. விலை நெகோசியபிளுங்க. விலை நெகோசியபிள், விலையை குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பூமிங்க, செம்மண் பூமி. விவசாயம் செய்யறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் நல்ல இடங்க. அதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சர்வீஸ் இருக்குது.
அஞ்சு ஹெச் அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இந்த போர் வந்து பயன்பாட்டு இல்லாமல் இருக்குங்க. போர் போட்டிருக்காங்க, போர் பயன்பாடு இல்லாமல் இருக்குங்க. இந்த லேண்டு பார்க்க வரும்போது ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ராஜ்குமார்.